வணக்கம் friends, this is your friend playback singer Mohammed Aslam wishing all viewers of Raj Music channel a very very happy and prosperous new year. முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும் பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசை நூஞ்சலில் ஆடும், ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும், காற்றினில் சாரல் போல பாடுவேன், பூக்களில் தென்றல் போல தேடுவேன், நீ வரும் பாதையில் கண்களால் தவம் இருப்பேன், நீ ஏன் பெண்ணென்று பிறந்தாய், ஏன் என் கண்ணில் விழிந்தாய், ஏன் ஒரு பாதி சிரித்தாய், ஏன் உயிர் பூவை பறித்தாய்.
ராஜ் மியூசிக்ஸ் நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2024.